முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரியில் நடக்க இருக்கும் பெயர்ச்சி காரணமாக முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களின் வாழ்க்கையானது வேகமாக முன்னேற இருக்கிறது. வாழ்க்கையை தலைகீழாக மாறி பணமழையும் கொட்டப் போகிறது. அதாவது புதன் புதன் பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது பிப்ரவரி மாதத்தில். அப்பொழுது பிப்ரவரி மாதத்தில் புதன் ராசியில் இரண்டு முறையும் நட்சத்திரத்தில் மூன்று முறையும் மாற்றம் அடைய போகிறது. இதன் தொடர்ச்சியாக மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய அளவில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது. ஆனால் சில ராசிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த புதனின் மாற்றமானது மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் கொடுக்க இருக்கிறது. அப்படி புதன் பெயர்ச்சி பெறுவதன் காரணமாக அடுத்தடுத்து பல ராசிக்காரர்களுக்கு பணமழையானது குவிய இருக்கிறது. அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இது இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசியாக கடகராசி. கடகராசி அன்பர்களை, புதனின் தொடர்ச்சியான பெயர்ச்சிகள் கடகராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை தருகிறது. பிப்ரவரி மாதத்தில் ஏற்படும் நிதி ஆதாயங்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். அதாவது பிப்ரவரி மாதத்தில் இருந்து உங்கள் கை நிறைய பணமானது வந்து குவிய இருக்கிறது. அலுவலக வேலையில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வுக்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. கடகராசி அன்பர்களை, நீண்ட நாட்களாக நீங்கள் வேலை பார்க்கும் அலுவலகத்தில் சம்பள உயர்வு இல்லாமல் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை நீங்கள் அனுபவித்துக் கொண்டு வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி உங்களுக்கு உடனடியாக பிப்ரவரியில் இருந்து சம்பள உயர்வு ஆனது அதிகரித்து காணப்படும். வியாபாரிகள் பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் மூலம் மிகப்பெரிய அளவில் பெரிய லாபத்தையும் ஈட்ட இருக்கிறீர்கள். கடகராசி அன்பர்களை, நீங்கள் எதிர்பாராத லாபங்கள் அனைத்துமே உங்களை வந்து வந்து சேர இருக்கிறது. பிப்ரவரி ஆரம்பித்து விட்டாலே போதும், பணம் பணமழையானது கடகராசி அன்பர்களுக்கு வந்து குவிய இருக்கிறது. ஆரோக்கிய பிரச்சனைகளை முன்னரே கண்டறிந்து சிகிச்சை என்பது அசம்பாவிதங்களை தடுக்கும். அதாவது உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை முன்னே நீங்கள் வந்து கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்த நெருக்கடிகள் அனைத்துமே வந்து உங்களை விட்டு விலக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, முக்கியமாக உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது தொந்தரவு, ஏதாவது பிரச்சனை உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இருந்தால் அதை நீங்கள் முன்னரே கண்டறிய வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தேவையில்லாத அசம்பாவிதங்கள் தடுக்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களை, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதனின் சஞ்சாரமானது மிகப்பெரிய அளவில் நன்மைகளை மட்டுமே தர இருக்கிறது. காதலிக்க காத்திருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதுவும் திருமணத்தில் முடியவும் வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே விருச்சிக ராசி அன்பர்களை காதலில் இருந்து இருந்தீர்களால் தற்பொழுது உங்களுக்கு அது வெற்றிகரமாக மாற இருக்கிறது. திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பு மட்டுமே அதிக அளவில் இருக்கிறது. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசி அன்பர்களை நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு கை நிறைய பணமானது வந்து சேர இருக்கிறது.
உங்களுடைய அலுவலகத்தில் பணி சூழலானது சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் வணிகத்தில் ஏற்படும் வளர்ச்சி உங்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் அமைய இருக்கிறது. அதாவது நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு மாற்றங்கள் அனைத்துமே உங்கள் அலுவலகத்தில் நடக்க இருக்கிறது. இதுவரைக்கும் வாழ்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்குவதால் உங்கள் மன ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் அதன் மூலம் நிதி நன்மைகளை பெறுவதற்கும் தற்பொழுது வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. கடந்த காலங்களில் இருந்து வந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் அனைத்துமே விருச்சிகராசி அன்பர்களே தேவையில்லாமல் உங்களது உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தற்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. நீங்கள் உடல்நிலையை மற்றும் சற்று கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள் விருச்சிகராசி அன்பர்களே உங்கள் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் முன்னரே சரி செய்து கொள்ள வேண்டும். நிதி ரீதியாக விருச்சிகராசி அன்பர்கள் பல மாதங்களாக பல கவலைகளை அனுபவித்துக் கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து வாழ இருக்கிறீர்கள். இனிமேல் தேவையில்லாமல் எதை பற்றியுமே விருச்சிகராசி அன்பர்களை நீங்கள் நினைக்க தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை உங்களுக்கு நடக்க இருக்கிறது. பிப்ரவரி ஆரம்பித்து விட்டாலே போதும், இத்தனை நாட்களாக அனுபவித்து வந்த கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கிவிடும். இனிமேல் மகிழ்ச்சியான வாழ்க்கையை மட்டுமே நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் இத்தனை நாட்களாக தேவையில்லாத நபரால் தேவையில்லாத சில பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்போது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத இரு பிரச்சனைகள் வந்து தற்பொழுது நீங்கிவிடும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு நன்மை மட்டுமே இந்த பிப்ரவரி தொடங்கியதிலிருந்து நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு புதனின் அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பல அதிர்ஷ்டங்களை அள்ளி குவிக்கப் போகிறது. மேச ராசிக்காரர்கள் புதனின் இந்த ஐந்து பெயர்ச்சிகளிலும் நேர்மறையான அனுபவங்களை பெற இருக்கின்றனர். நீண்ட கால வேலையில் இருப்பவர்களுக்கு பெரும்பாலும் வேலை தொடர்பான மாற்றங்கள் அனைத்துமே தற்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. இதனால் உங்களது குடும்பமே பெரும் மகிழ்ச்சி அடைய போகின்றனர். வெளிநாட்டு பயணங்களும் சாத்தியமாக அமைய இருக்கிறது. அதாவது மேசராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டு இருந்த மேசராசி அன்பர்களுக்கு தற்பொழுது அது கனவாக இருக்க போகிறது. இதன் மூலமாக பெரும் நிதி ஆதாயங்கள் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. புதனின் சஞ்சாரத்தால் கடந்த சில ஆண்டுகளாக உங்களை தொந்தரவு செய்து வரும் பல பிரச்சனைகள் அனைத்துமே தீர இருக்கிறது. காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் உடல்நிலை பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களை எதுவுமே நெருங்காது. அப்படி ஒரு நன்மைக்கு மேல் நன்மையானது தற்பொழுது நடக்க இருக்கிறது மேச ராசி அன்பர்களுக்கு. மேச ராசிக்காரர்கள் பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அது எல்லாமே நீங்கி நிம்மதியான மனநிறைவான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். இனிமேல் நீங்கள் தேவையில்லாமல் எதை பற்றியுமே சிந்திக்க வேண்டாம். அப்படி ஒரு நன்மை மட்டுமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது.
முக்கியமாக புதனின் பெயர்ச்சியால் மிகவும் நன்மையாக இருக்க போகும், மிகவும் கோடிக்கணக்கில் பணங்களை குவிக்கப் போகும் மூன்று ராசிக்காரர்கள். ஒன்று கடகராசி, அடுத்தபடியாக விருச்சிக ராசி, அடுத்தபடியாக மேசராசி. மூவர் நிலையும் வந்து மேம்பட்டு காணப்படும். புதனின் பெயர்ச்சி காரணமாக பிப்ரவரி ஒன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையை வந்து அடுத்தடுத்து புதனின் பெயர்ச்சி காரணமாக பலவிதமான கஷ்டங்களை பல நாட்களாக அனுபவித்து கொண்டு வந்து வரும் உங்களுக்கு தற்பொழுது நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இனிமேல் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படவே தேவையில்லை. அப்படி ஒரு நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. தேவையில்லாத சங்கடங்கள் அனைத்தும் விலகி மூன்று ராசிக்காரர்களும் மனநிறைவான நிம்மதியான வாழ்க்கையை உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து வாழ இருக்கிறீர்கள். இத்தனை நாட்களாக தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை இருக்கும் சுற்றி இருக்கும் நபரால் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அது அனைத்துமே நீங்க இருக்கிறது. இதனால் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படவே தேவையில்லை. முக்கியமாக நிதி ரீதியாக இத்தனை நாட்களாக இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே வந்து மூன்று ராசிக்காரர்களுக்கும் இனிமேல் தீர இருக்கிறது. முக்கியமாக கடகராசி அன்பர்களை பலவிதமான சிக்கல்களை நீங்கள் வாழ்க்கையில் சந்தித்து கொண்டே இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. எதை பற்றியுமே நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. நிம்மதியான வாழ்க்கையை கடகராசி அன்பர்கள், விருச்சிகராசி அன்பர்கள், மேசராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். தேவையில்லாத பிரச்சனைகளை மனதில் போட்டுக்கொண்டு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழ தேவையில்லை. அப்படி ஒரு நன்மை மட்டுமே உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. புதனின் பெயர்ச்சி காரணமாக உங்களது வாழ்க்கையும் தலைகீழாக மாற இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.